அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு பொருள் தரும் பல சொற்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். ஓவியக்கூடம், எழுதலில் அம்பலம், எழுத்து நிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. ஓவியம், இதற்கு ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி. ஓவியம் வரைபவர் கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கள், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். கடல், பறவை, முன்னீர், வாரணம், ஆர்கழி, ஆழி, பவ்வம், புணரி. கடி, இதனுடைய பல பொருள் பார்த்தீங்கன்னா மனம், காவல், விரைவாக, கூர்மையான. கப்பல், வங்கம், அம்பி, களம், நாவாய். கப்பல் ஓட்டுபவன் மாலுமி, நீகான், மீகாமன், நாவாய் ஓட்டுபவன் கப்பலோட்டி. ஓம்பல், காத்தல், பேணுதல். காடு, இதனுடைய பல பொருட்கள் பாருங்க. கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புரவி, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பழவம், புலரி, வல்லை, விடர், முதை, மிளை, சுரம், பொதி, முழி, அரில், அரல், பதுக்கை, கணையம். காற்றுக்கு வழி, மாருதம், தென்றல், வாயு. கிளி, தத்தை, சுகம், கிள்ளை. ஆடை, துகில், உடுக்கை. இடர், துன்பம், ஊறு, துயரம். இரக்கம், பரிவு, கருணை, அருள், தயவு, பரிதாபம். உணவு, ஊன், உண்டி. உலகம் பல பொருள். இகம், காசினி, புவனம், பூதளம், நாளனம், தரணி, புவி, நானிலம், பார், வையம். ஒளி, வெளிச்சம், விளக்கு. குழந்தை, குளவி, பிள்ளை, மகவு, சேய். Thank you.